நீங்க வெளிப்படுத்துற விசேஷத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடியே எப்படி இருக்கணும்? பாத்ரூம்ல வழுக்கி விழுறது மாதிரியோ தென்னை மரத்துல வழுக்கி விழுறது மாதிரியோ என்ன செய்யக்கூடாது, வழுவி இருக்கப்படாது. அப்ப கரெக்டாக சரியான பொசிஷன்ல இருந்து தான் வெளிப்படுத்துற விசேஷத்துக்குள்ள போக முடியும். அப்போ வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள போறதுக்கு ரூல்ஸ் உண்டு. என்ன உண்டு? ரூல்ஸ் உண்டு. சும்மா வேதாகமத்தை எடுத்தா 66 புஸ்தகங்களை எடுத்தாலும் 66 திறவுகோல் வசனங்கள் உண்டு. அந்த வசனங்களை எடுத்து இப்போ ஆதியாகமத்தை எடுத்து வாசித்தீங்கன்னா ஆதியாகமம் 1வது வசனமே என்னதான்? அந்த புத்தகத்துக்கே திறவுகோல் வசனம். அதை வாசிங்க பார்க்கலாம். வானத்தையும் பூமியும் படைத்தார், அங்கே என்னது இருந்தது எல்லாமே அங்கே என்னது வந்துடும், எல்லாமே அதில் வந்துடும். அப்படி வாரதுனால அப்போ அதுதான் என்னது, அதுக்கு திறவுகோல் வசனம். அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அந்த இது. அப்போ அந்த 66 புஸ்தகங்களை நம்ம எடுத்து வாசிப்போம். யாத்திராகமத்தை பார்த்தா யாத்திராகமத்து ஒரு திறவுகோல் வசனம் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் உபாகமம் எல்லாத்துக்குமே திறவுகோல் வசனம் உண்டு. அந்த வசனத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகும்போது அந்த வசனங்கள் ஈஸியாக என்ன செய்யும், வேதாகமத்தில் மற்ற வசனம். இப்போ கொரிந்தியர் நிருபத்தை எடுத்தால் கொரிந்தியருக்கு ஒரு வசனம் உண்டு. அந்த வசனத்தின் மூலமாக நம்ம உள்ள போகும்போது இப்போ வெளிப்படுத்தின விசேஷம், வெளிப்படுத்தின விசேஷத்துல போகும்போது வெளிப்படுத்தின விசேஷம் திறவுகோல் வசனம் அப்படின்னு சொல்றதே வெளிப்படுத்தின விசேஷம் 1:19. அதை வாசிங்க. அல்லேலூயா. என்னது? நீ கண்டவைகளை. அப்ப வெளிப்படுத்தின விசேஷத்துல என்னதெல்லாம் இருக்கு? மூணே விஷயம் தான் இருக்கு. ஒன்று யோவான் கண்டவைகள், ரெண்டு இருக்கிறவைகள், மூன்று சம்பவிக்கவைகள். இது மூன்றுமே தெரிஞ்சிட்டாலே வெளிப்படுத்தின விசேஷம் என்ன செய்யறோம், தெளிவாக புரியும். அப்ப அதுக்கப்புறம் தான் இப்ப இதுல என்னது இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்ப அதுல முதல்ல அழகா சொல்றான். என்ன சொல்றான்? நீ கண்டவைகள். அப்ப கண்டவைகள் என்னதெல்லாம் காணுகிறான் யோவான் பரலோகத்திற்கு என்னதெல்லாம் காணுகிறான்? இது எங்க இருக்கு? 1வது அதிகாரம் முழுவதும் இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் முதல்ல முழுசும் என்னது இருக்கு? ஆமா, யோவான் கண்டவைகள். அதுல தேவன் இருக்கிறது, அதுல பக்கத்துல யாரெல்லாம் இருக்கா, சிங்காசனம் இருக்கிறது, அதுல எப்படி இருக்கிறாரு, 7 குத்து விளக்குகள். அப்ப எல்லா காரியத்தையும் யார் காண்றா? யோவான் காண்றான். இதுதான் கண்டவைகள். அடுத்தது ரெண்டாவது விஷயத்துல இப்போது இருப்பவைகள். இப்போது என்னதெல்லாம் இருந்தது அந்த டைம்ல? ஒரு 7 சபைகள் இருந்தது. அது என்ன சபையெல்லாம்? எபேசுல தொடங்கி, அப்படிதானே? அப்ப அந்த 2 அதிகாரங்கள். அப்ப 2வது அதிகாரமும் 3வது அதிகாரமும் இப்பொழுது இருக்கிறவைகள். அப்ப மூணாவது இனி சம்பவிப்பவைகள். அப்ப எங்க இருந்து இருக்கு? இனி சம்பவிப்பவைகள் 4வது அதிகாரம் தொடங்கி 22வது அதிகாரம் வரைக்கும் இனி சம்பவிப்பவைகள். இவ்வளவுத்தையும் தெரிஞ்சு இந்த 3 வித்தியாசங்களையும் தெரிந்து இந்த வேதாகமத்தை நம்ம திறக்கும் பொழுது கொஞ்சம் கூட என்ன செய்திரும், உள்ள ஏற ஆரம்பிக்கும். அப்ப மூணாவது விஷயத்துல என்னதெல்லாம் இருக்கு? இனி சம்பவிப்பவைகள்னா யாருக்கெல்லாம் சம்பவிப்பவைகள்? நமக்கு சம்பவிக்கிறது, நம்ம குடும்பத்துக்கு சம்பவிப்பது, பிரபஞ்சத்துக்கு சம்பவிப்பது, இந்த பூமிக்கு சம்பவிப்பது, எல்லாத்துக்கும் என்னது சம்பவிக்குமோ அது எல்லாமே எங்க தான் இருக்கு? இங்க இருக்கு. அப்ப ரெண்டாவது உள்ள காரியம் இப்போ இருக்கிறவைகள் சரி முதல்ல பார்த்தோம். அப்போ என்னமே இருக்குகிறவைகள், அந்த ரெண்டாவது அதிகாரத்திலே மூணாவது அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, 7 சபைகள்ல 7 சபைகளை பற்றி 7 தூதர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த 7 தூதர்கள்ல முதல் சபை எது அப்படின்னு சொன்னா எபேசு சபை. எபேசு சபையில மொத்தம் 7 வசனங்கள், 1 முதல் 2வது அதிகாரம் 1 முதல் 7வது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்ட ஒரே சபை தான் என்னது? எபேசு சபை. இனி அடுத்தது 2வது அதே அதிகாரத்துல 8வது வசனம் முதல் 11வது வசனம் வரை வெறும் 4 வசனங்களில் சொல்லப்பட்ட சிமிர்னா சபை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த 12 முதல் 17 வரை சொல்லப்பட்ட 6 வசனங்கள். இது எந்த சபை? பெர்கமு சபை. அப்ப இந்த பெர்கமு சபைக்கும் நம்ம சபைகளுக்கும் தான் இப்போ அதிகமான தொடர்பு என்னது இருக்கு அதிகம். இப்போ மற்ற சபைகளை சொல்றதை விடவும் இந்த பெர்கமு சபைகளுக்கு தான் அந்த முழுஇரவு ஜெபங்கள்ல எல்லாம் என்ன செய்யுது, நம்ம பார்க்க வேண்டிய அநேக காரியங்கள். அந்த 2-3 அதிகாரங்கள்ல 7 சபைகளுக்கும் 7 தூதர்களுக்கு சொல்றதா போட்டிருக்கு. அப்படிதானே? 7 தூதர்களுக்கு. அப்ப தூதர்கள் அப்படின்னா யார்? தூதர்கள் அப்படின்னா யார்? அப்ப 7 சபைகளுக்கும் 7 தூதர்கள், ஒரு வான தூதர்கள். இப்ப நாடுகளுக்கு தூதர்கள் இருக்கிறாங்க, சபைகளுக்கு தூதர்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொன்றுக்கும் தூதர்கள் இருக்கிறாங்க. அது எல்லாமே வேத விளக்கத்தின்படி தூதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலாகவும் என்ன ஒரு காரியம் உண்டு? இன்னும் கொஞ்சம் பைபிள் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூதர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது சர்ச்சை பாஸ்டர்மார் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? சர்ச்சை மேய்ப்பர்கள், வழி நடத்துறவங்களையும் தூதர்கள். அப்ப வெறும் தூதர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட வசனங்கள் இல்லை, சர்ச்சை வழி நடத்துகிறவங்களுக்கு சொல்லப்பட்ட வசனம் தான் எது? இந்த 7 சபைகளுக்கும் சொல்றது மாதிரி இப்ப இந்த உலகத்துல இப்போ இருக்கக்கூடிய 7 விதமான சபைகளுக்கும் அந்த மேய்ப்பர்களுக்கு சொல்லப்படக்கூடிய காரியங்கள் தான் எது? இது. இப்போ எலெக்ஷன் வச்சு இப்போ இன்னுங்க சொல்றது சரியா, அவங்க சொல்றது சரியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக நம்முடைய ஓட்டெல்லாம் யாருக்கு தான்? சபை பாஸ்டர்மாருக்கும் சேர்த்து தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சபைக்கு பேர் என்னது? பெர்கமுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பெர்கமு அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா உலகத்தோடு திருமணம். எதோட? ஆமா, அதாவது பெந்தேகோஸ்தக்காரங்களோடு திருமணம் அல்ல. எந்த திருமணம்? அப்போ என்னன்னா, இப்போ நம்ம ஒரு பெந்தேகோஸ்து பையனும் ஒரு அந்த விக்கிரக ஆராதனை இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் திருமணம் செய்தால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இதுக்கு பெயர் தான் என்னது? உலகத்தோடு திருமணம். அப்ப உலகத்தோடு திருமணம், இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வைக்கக்கூடிய ஒரு சபையாக தான் எந்த சபை இருந்தது? பெர்கமு சபை இருந்தது. அல்லேலூயா. அப்ப கரைபடிந்த கல்யாணம் அப்படின்னு சொன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கரைபடிந்த கல்யாணம்னா எப்படி இருக்கும்? அதாவது அந்த கேரளா பக்கத்துல இப்போ இந்த மலங்கர கத்தோலிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கத்தோலிக் இதுல ஒரு திருமணம் நடந்தது. திருமணம் அப்படின்னு சொன்னா நீங்க அந்த அந்த கல்யாணம் பார்த்துருக்கீங்களா? மலங்கர கத்தோலிக் கல்யாணம் யாராவது பார்த்துருக்கீங்களா? அப்போ அதில் என்ன நடக்கும்னா, இப்போ எல்லாமே முடிஞ்ச பிறகு அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த இதுகளெல்லாம் சுற்றி வருவாங்க. அப்போ சுற்றி வர்றது மட்டும் இல்லை, அந்த புருஷனும் மனைவியும் சுற்றி வந்து அதுலேருந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து பயங்கரமாக பண்ணிட்டு தான் போவாங்க. அப்போ இந்த ஒரு திருமணம் நடந்தது. இப்போ திருமணம் நடந்து முடிஞ்ச உடனேயே இவங்க ஃபோட்டோ எடுக்கிறது அதில் எல்லாம் இப்படி சுற்றி இருந்தாங்க. அப்போ வண்டிக்குள்ளே வந்து நமக்கு அதுலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தாண்டி தான் மணமகனுடைய வீடு. அப்போ அவனுடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சுமையில ஏறணும். அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த வண்டி ரெடி அன்னைக்கு வண்டியில் ஏறுறாங்க. ஏறும்போது எல்லாரும் ஏறியாச்சு. இப்போ யார்? புருஷனுடைய இந்த தாலி கட்டின பையனுடைய அக்காவுடைய பிள்ளைகள், அண்ணனுடைய பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாம் வண்டியில் ஏறியாச்சு. இப்போ ரெண்டாவது ஏற வரும்போது இந்த புருஷனுக்கும் இப்போ கல்யாணம் பண்ண மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் என்னது இல்லை, வண்டியில் இடம் இல்லை, அவ்வளோ ஃபுல்லாகி போச்சு. அப்போ சரி கடைசியில் ஏறினாங்க. யார் ஏறினா? இந்த மணமகன் ஒரு வழியாக நெரிச்சிட்டு என்ன செய்துட்டாரு, உள்ளே ஏறிட்டார். அப்போ ஏறின உடனேயே திரும்பி பார்த்தா மணவாட்டி மட்டும் என்ன செய்யறா, வெளியே நிற்கிறா. அப்போ வெளியே நின்ன உடனே அங்கே உள்ளே இருந்த ஒரு ஆள் சொல்லிச்சு, அந்த சின்ன பிள்ளைகள்ல ஒன்று அந்த பையனுக்கு மணமகனுடைய அக்கா பிள்ளை ஒன்று இருக்குல்ல, அந்த பிள்ளையை கீழே இறக்கி விடுங்க, பக்கத்து வண்டியில் ஏறிக்கிட்டேன்னு சொன்னோடனே அக்காளுக்கு என்ன செய்துட்டு கோவம் வந்துட்டு, ஏன் பிள்ளைய மட்டும் இறக்க சொல்ற, ஏன் ஓன் பிள்ளை இறக்குனா என்ன அப்படின்னு சொல்லி பிரச்சனை உண்டான உடனே இந்த மணவாட்டி வெளியே நின்று சொன்னால் இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை, நாம் என்ன செய்வோம், நான் வந்து பக்கத்தில் வரக்கூடிய வண்டியில் ஏறிக்கிடுறேன், நீங்கள் இந்த வண்டியிலே வாங்க, இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான், அதனால நமக்கு ஆவிக்குரிய ஜனங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவன் உடனே சொன்னா, நீ சொன்னது தான் சரி, அல்லேலூயா. எவன் ஒருத்தன் பொண்ணை கட்டி கொண்டு வந்துட்டு நீ சொன்னது தான் சரின்னு சொல்றான்னா அவன் தலையில மண்ணை வாரி அவனே போடுவான்னு அர்த்தம், அப்படிதானே? பொண்ணை கொண்டு வந்து அதாவது தாய்க்கு முன்ன வச்சு நீ சொன்னது தாண்டி சரின்னு ஒருத்தன் சொன்னான்னா தலையில மண்ணை வாரி போடுகிறான்னு அர்த்தம். அப்போ போட்டான் அவன். போட்ட உடனேயே கொஞ்ச நேரம் சரி வண்டி கிளம்பியாச்சு. இப்போ புருஷன் இருக்க வண்டி எங்கே போயிட்டு முதல்ல போயாச்சு, ரெண்டாவது மனைவி இருக்க வண்டி கிளம்புது. அப்போ கிளம்பும்போது இவங்க வீடு போய் சேர்ந்தாச்சு, 8 கிலோமீட்டர் தாண்டி வீடு போய் சேர்ந்தாச்சு. இந்த மணவாட்டியுடைய வண்டியை காணலை, என்ன செய்து போச்சு, வண்டி வரல. அப்போ நினச்சாங்க ஒருவேளை ஒரு டயர் பஞ்சராக இருக்குமோ, பஞ்சர் வந்து ஒட்டிட்டு வருவாங்களா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ண. இப்போ மாதிரி செல்லு இல்லை, என்னது இல்லை, இல்லைன்னா செல்லில் அடித்து கேட்டுடலாம். அப்போ இல்லை அப்படின்னு நினச்சாங்க. சரி அங்கே என்ன செய்யலை, ஒரு டயர் பஞ்சராக நேரம் கழிஞ்சு போச்சு, அது ஒட்டக்கூடிய நேரமும் கழிஞ்சு போச்சு, வண்டி என்ன செய்யலை, வரல. அப்போ ரெண்டாவது டயரும் கூட சேர்ந்து பஞ்சராக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சாங்க. சரி ரெண்டாவது டயருக்கும் பார்க்கும்போது அதுக்குள்ள நேரமும் கடந்து போச்சு. அப்போ ரெண்டாவது டயரும் இல்லை, ஒரு 4 டயரும் பஞ்சராக இருக்குமோ, அதனால 4 டயரும் பஞ்சர் ஓட்டிட்டு தான் வருவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு பின்ன ஒரு 2 மணிக்கு வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ணால் இல்லை. அதுக்கப்புறம் தான் தேடி வரும்போது வண்டியும் இடையில ஒரு இடமும் காணலை. அப்போ நினச்சாங்க ஒரு இடம் ஏதோ குளத்துக்குள்ள என்ன கொண்டு வண்டியை சரிச்சிட்டானா, சரி பாப்போன்னு குளத்து பக்கத்தில் போனால் அங்கே என்ன இல்லை, குளத்து பக்கமும் ஒரு வண்டியும் இல்லை. அப்போ கடைசியில் என்ன செய்வச்சுன்னா ஸ்டேஷனில் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே கேரளா போலீஸ் வலை வீசினார்கள். வலை வீசுவாங்க அப்படிதான் போலீஸ். அப்போ வலை வீசினாங்க, ஆனால் அங்கே கிடச்சிட்டு. அப்போ கிடச்ச உடனே தேடி போகும்போது ஆள் எங்கே இருக்காங்கன்னா பக்கத்தில் எர்ணாகுளத்தில் ஒரு லாட்ஜில் இருக்காங்க. யார்? அவளும் அவளுடைய முன்னாள் காதலனும். அல்லேலூயா. ஏறலாம் மணவாட்டியும் ஆமாம் காதலனும் எங்கே இருக்காங்க? அதுதான் கரைபடிந்த கல்யாணம். அப்போ கரைபடிந்த கல்யாணம், இந்த கல்யாணத்தை அதுக்கப்புறம் ஒத்துக்கிட முடியுமா? முடியுமா? ஒன்றுலேயே அவள் என்ன செய்திருக்கணும், பழைய காதலனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருக்கணும். இல்லைன்னா இவனை கல்யாணம் பண்ணால் என்ன செய்திருக்கணும், அப்போ இவன் கூடயாவது வந்திருக்கணும். அப்போ ரெண்டும் இல்லாமல் இவனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் கூட போயிட்டா. இப்படித்தான் பெந்தேகோஸ்துக்குள்ள வந்துட்டு அந்த கரை படிந்த கல்யாணம். அல்லேலூயா. இப்படிப்பட்ட கரை படிந்த கல்யாணங்களை தான் ஆண்டவர் இந்த சொல்றாரு. இந்த பெர்கமு சபைக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. அப்ப பெர்கமு சபையை போல நம்ம சபைகளை என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அப்ப இந்த சபை எங்க இருந்ததுன்னா எபேசு சபைக்கு பக்கத்துல சிமிர்னா சபை, இந்த ரெண்டு சபைகளுக்கும் பக்கத்துல இருந்த சபை தான் இந்த சபை. அப்ப இந்த சபையில இருந்தது யாரு அப்படின்னு கேட்டா, அந்த திபேரியு சீசர் என்கிற இயேசு கிறிஸ்துவின் காலத்துல இருந்த அந்த ராஜா அவனுடைய ஆலயங்களை கட்டி வச்சிருந்தான். என்ன ஆலயங்கள்னா, அவனையே தெய்வமாக என்ன செய்யணும், இந்த ஜனங்கள் வணங்கணும். அப்ப அவனுக்காக ஆலயங்கள் கட்டப்பட்டிருந்தது. இன்னும் அதுக்கு மேல பலவிதமான தேவதைகளுக்கு ஆலயங்கள். அந்த தேவதைகள் சொன்னா அந்த தேவதைகளுக்கு பேரெல்லாம் பார்த்தா சிஎஸ் அதினா என்று சொல்லப்படுகிறதான பெண் தேவதைகளுக்கு ஆலயங்களும் எங்க இருந்தது? அங்க இருந்தது. பயங்கரமான லைப்ரரி. லைப்ரரினா என்ன? பயங்கரமான புஸ்தகம் வாசிக்கக்கூடிய இடங்கள். அப்ப அந்த லைப்ரரிகள், பல்கலைக்கழகங்கள், அதாவது எல்லா படிப்பு உயர்ந்த ஒரு இடமாகத்தான் இந்த இடம் இருந்தது. ஆனாலும் ஆண்டவர் அந்த சபையை பற்றி சொல்றாரு வெளிப்படுத்தல் 2:13 அதை வாசிங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்துல நீ இருக்கிறாய். அப்ப சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு ராஜாக்களை வணங்குகிற, ராஜாக்களுக்கு ஆலயம் கட்டி வைக்கிற ஒரு இடம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தேவதைகளுக்கு அங்கே ஆலயம் இருக்கு. மூணாவது ஆஸ்கியோபிஸ் என்று சொல்லப்படக்கூடிய பாம்புக்கு என்னது இருக்கு? அங்க ஆலயம் இருக்கு. அப்ப அந்த இடங்கள்ல இதெல்லாம் இருந்ததுனால தான் ஆண்டவர் தெளிவாக சொல்றார், சாத்தான் இருக்கக்கூடிய இடத்துல நீ குடிகொண்டு இருக்கிறாய். அப்ப பாருங்க, அதாவது உலகத்திலேயே இந்த பூமியை படைத்த தேவன் ரெண்டு பேருக்கு பெரிய சாபங்களை கொடுத்தார். யாருக்கெல்லாம்? ஒன்னு சாத்தார், ஒன்னு ஆமா பாம்பு, அப்படிதானே? இன்னொன்னு இஸ்மவேலுக்கு கொடுத்தார். இஸ்மவேல், ஆமா. அதனால தான் பாம்புக்கு என்ன சொன்னாரு? நீ மண்ணை தின்பாயின. மண்ணை தின்பாயின்னு சொன்னோன்னா மண் ஒன்றும் தின்னலை. மண்ணு தின்னணும்னு சொன்னாக்க இன்னைக்கு ஏதாவது ஒரு விலங்கு இல்லை தரையில போறது, ஏதாவது மண்ணை தின்னுனா அடுத்து வாழுமா? வாழாது. ஒரு நாள் இன்னைக்கு மண்ணு தின்னுனா அடுத்த நாள் என்ன செய்யணும்? மண்ணை தின்னாது. ஆனா மண்ணுக்குள்ளேயே என்ன செய்வா? நீ ஊர்ந்து நடப்பாய் அப்படிங்கிறதுனால தான் அவர் ஆண்டவர் சொன்னார். ஏன்னா இந்த பாம்புக்கு வந்து முதல்ல கை கால் எல்லாமே என்னது இருந்தது? இருந்தது. அதனால தான் அது என்ன செய்யுது? அது பழத்தை பறித்து தின்னக்கூடிய ஒரு பிராணி. அப்ப அது தின்னதுக்காக தான் எங்க போச்சு? அங்க போச்சு. ஆனால் இந்த ஆண்டி இருந்த இருப்பை கண்டு சாத்தான் அதுக்கு மேல ஏறினான், அப்படிதானே? அப்ப சாத்தான் அதுக்கு மேல ஏறினான். சரி, இப்போ இதுல முதல்ல பாவம் செய்தது யார்? இந்த வேதாகமத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது பாவம் முதல்ல செய்தது யார்? ஆதாமா ஏவாளா? ஏவாள் பாதி பேர், பாதி பேர் ஆதாம். அப்ப ஆதாமா ஏவாள், இப்ப அநேக பேர் சொல்லுவாங்க எப்படின்னா, ஏவாள் தான் முதல்ல பாவம் செய்தா, பழத்தை பறிச்சு என்ன செய்தா? கொண்டு கொடுத்தா, கொடுத்துட்டா, அப்படிதானே? கொடுத்துட்டா. இப்ப என்னுடைய மனைவின்னா பழத்தை பறிச்சு பாதியை கொண்டு தருமா? தராது, தின்னுவிடும். ஆனா இது என்ன செய்தா? கொண்டு கொடுத்தா. சரி, அதாவது சரி, ஓகே, அவ கொடுத்தா, அவ பாவம் செய்தா, சரிதான். ஆனால் ஆண்டவர் யாருக்கிட்ட சொல்லியிருந்தார்? இதை வேலி போட்டு பாதுகாக்கணும்னு சொல்லியிருந்தது யார்கிட்ட? ஆதாம்கிட்ட சொல்லியிருந்தார். அப்ப இவன் எங்க போனான்?
முதல்ல நீ வேலி போட்டு பாதுகாக்க வேண்டியவன் சரியா இல்லாம வெளியே போனதுனால தான் பாம்பு உள்ள வந்து அது பழத்தை பறிச்சு தின்னதுக்கு வந்தது தான் சாதனம் தான் அது. அப்ப இவன் இருக்க இறைய கண்ட உடனே இவன் பலகீன பாண்டம். பெண்கள் என்னது, அதனாலதான் உள்ள போட்டிருக்கு. நீ என்ன செய்யணும், முக்காடு போட்டுக்கிட்டு தான் ஆலயத்துக்குள்ள. அப்ப அந்த காலங்களில் இவங்க ராட்சதர்கள் இருந்தாங்க. அந்த வேதாகமத்தில் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் 6 6 விரல்கள் இருந்தது. கையில எத்தனை, நமக்கு எத்தனை விரல்? 5 விரல், 6 விரல் இருந்துன்னு போட்டிருக்கு. அப்போ வானதூதர்கள் வந்து இங்க இருக்கவங்க சௌந்தரியம் உள்ளவர்கள். அப்போ இந்த பெண்கள் மூலமாக வானதூதர்கள் என்ன செய்யாங்க, இச்சிக்கப்படுறாங்க. அப்ப அதனால தான் அந்த வசனத்தை எழுதி வச்சிருக்கு, தூதர்களின் நிமித்தம் நீங்கள் என்ன செய்யணும் ஆலயத்துக்குள்ள. பவுல் அழகா எழுதினார், அல்லேலூயா. தூதர்களின் நிமித்தம் நீங்க முக்காடு போட்டுக்கொள்ள வேண்டும். அதனாலதான் பாவம் செய்த தூதர்களை கட்டி எங்க கொண்டு வச்சிருக்காரு? ஆமா, விழுந்து போன தூதர்கள். அப்ப என்னன்னா இவங்க இங்க வந்து தன்னுடைய அதிமேன்மையை அதாவது நிலைநிறுத்தாமல் அதை இழந்து போன தூதர்கள். இவங்க அனுப்பப்பட்டது எதுக்கு? இங்க பூமிக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அனுப்பப்பட்டாங்க. ஆனா இங்க வந்து அவங்க என்ன செஞ்சாங்க? அப்ப அதனால இதுல வந்து பயங்கரமான ரகசியங்கள் எல்லாம் உண்டு. அல்லேலூயா. அப்ப அதனாலதான் பெண்கள் வந்து ஆலயத்துக்கு வரும்போது நீங்க எப்பவுமே எப்படி இருக்கணும்னு சொல்றது, முக்காடு போட்டுட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய காரியங்கள் உதாரணங்களை சொல்ல முடியும். அப்ப ஆதாம் வந்து தப்பு செய்ததுனால மட்டும்தான் இந்த பலகீன பாண்டமான இந்த ஏவாளை இந்த சாத்தானால என்ன செய்ய முடிஞ்சது, இது பண்ண முடியுது. இவன் கரெக்டா அது உள்ள வராம இவன் பார்த்துருப்பான்னு சொன்னா யாருக்கு மேல ஒரு ப்ராப்ளம் அங்க வந்திருக்காது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, அதுல கீழே பார்த்தா ரெண்டாவது சபிக்கப்பட்டவன் யார் அப்படின்னு கேட்டா இஸ்மவேல் சபிக்கப்பட்டான். இஸ்மவேல் எப்படி ஆண்டவர் அழகா சொன்னார், ஆதியாகமம் 16:12 அதை வாசிங்க. இவன் என்ன செய்வான், பாம்புக்கு நீ இப்படி நகர்ந்து தான் போவான், மண்ணலோடு தான் போவான்னு சொன்னது போல இந்த இஸ்மவேலுக்கும் சொன்ன இது என்னது, உன் சகோதரனுக்கு எதிராக இருப்பார். இன்னைக்கு சகோதரர்களுக்கு எதிராக அவனுடைய இஸ்மவேலின் சந்ததிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள். அப்ப அதனாலதான் அந்த சாபத்தின்படி அந்த சந்ததிகள் இன்னைக்கு இந்த கிறிஸ்தவ சந்ததிகளுக்கு நேர் எதிராக மாறி நிற்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ரெண்டு விஷயங்களை வாங்கினாங்க. ஆனா சாத்தானின் சிங்காசனம் இருக்கக்கூடிய இடத்துல நீ குடியிருக்கிறாய் அந்த வசனத்துல தேவன் தெளிவாக சொல்லுகிறார். அப்ப அது ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த நேரங்கள்ல அதாவது இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த இதே ரோமர்கள் 11 ராஜாக்கள் கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாங்க, கொலை செய்துட்டு கொண்டிருந்தாங்க. ஆனால் 13வது வந்த ராஜா கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டான். அவன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமில்ல, அவன் எதனால ஏற்றுக்கொண்டானா, ஏகப்பட்ட ஜனங்கள் இவனுக்கு எதிராக வரும்போது அவங்க கம்பும் அதாவது ஈட்டியும் வாளும் கொண்டு இவனை என்ன செய்யாங்க, பிடிக்கலான்னு வராங்க. அப்ப வரும்போது இவன் மாடியில நின்று பார்க்கறான். பார்த்தபோது இவன் வந்து சிலைகளையும் மற்றதையும் வணங்கக்கூடிய ஒரு கான்ஸ்டான்டைன் சொல்லக்கூடிய ரோம ராஜா. ஆனா இவன் என்ன செய்யறான்னா, அதை பார்த்த உடனேயே இவனுக்கு ஒரு தரிசனம் என்னன்னா, நீ சிலுவையை எடுத்துக்கொண்டு முன்ன கொண்டு போனா இதெல்லாம் ஓடி போயிருவாங்க அப்படின்னா, இது போல படை வீரர்கள்ட்ட கையில இருந்த வாள் ஈட்டி எல்லாம் தூக்கி எடுத்து எறிஞ்சு என்ன பண்ணான்னா, இந்த சிலுவையை கொண்டு போச்சனா. அப்ப கொண்டு போகும்போது அந்த எதிரில் வந்த படைகள் எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னால இவன் இதுவும் தெய்வம் தான் நினைச்சு என்ன செய்தான்? இயேசுவை ஏற்றுக்கொண்டான். இயேசுவை ஏற்றுக்கொண்டான், அவன் ஞானஸ்நானம் எடுத்தான். ஆனால் என்ன சம்பவம்னா, அவனுடைய தெய்வமும் இவனுடைய தெய்வமும் சேர்த்து என்னது, நம்ம கிறிஸ்தவர்களின் தெய்வமும் அவர்களுடைய தெய்வமும் என்ன செய்துட்டு மிக்ஸ் ஆகி போனது. அதனாலதான் சிலை வழிபாடுகள் என்ன கிறிஸ்துவுக்கு பிறகு 350 வருடங்களுக்கு பிறகு இந்த சபைக்குள்ள, கிறிஸ்தவ சபைக்குள்ள இந்த ரோம ராஜா ஏற்றுக்கொண்ட காரணத்தை, அதனாலதான் ரோமன் கேத்தலிக் அப்படிங்கிறது உருவாச்சு. அல்லேலூயா. அவங்க சொல்லுவாங்க, நாங்க ஆதியிலே வந்த சபை, ஆதி சபை. ஒரு ஆதி சபையும் கிடையாது. 350 வருஷங்கள் கழிந்த பிறகுதான் இந்த ரோமன் கேத்தலிக். ஆதி சபைனா 120 பேர் மேல மாடியில இருக்கும்போதே யாருக்கிட்டையுமே சொல்லி கொடுக்கணும். ஆதி சபைனா 120 பேர் மேல அந்நிய பாஷை பேசுறாங்க. அந்நிய பாஷை பேசுற சபை மட்டும்தான் என்னது? ஆதி கிறிஸ்தவ சபை. இது 350 பிறகு வந்த இடையில வந்து சொருவின சபை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த நாட்கள்ல ஆனா பயங்கரமான அந்த சபைக்குள்ள அதுக்கப்புறம் மரியாள் வழிபாடுகள் வந்தது, அந்த அவஸ்தை பூசுதல், அந்த அதாவது பயங்கரமான திருப்பலிகள், லத்தீன் திருப்பலிகள், இதெல்லாம் உள்ள கொண்டு வந்தாங்க. அப்ப இப்படி கொண்டு வந்ததுதான். ஆனா இன்னொரு விஷயத்தை கொண்டு வந்து இன்னைக்கு நம்மளையும் அதை செய்ய வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, கிறிஸ்துமஸ்ங்கிற ஆராதனையை டிசம்பர் 25 அப்படிங்கிறது அவங்களுடைய சூரிய கடவுள், யார்? ரோமர்களுடைய சூரிய கடவுளுக்கு பிறந்த நாள் என்னைக்கு? டிசம்பர் 25. இயேசு கிறிஸ்துக்கு டிசம்பர் 25ன்னு வேதாகமத்துல எங்கேயுமே போடலை. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதை அவ மிக்ஸ் பண்ணி 25ஆம் தேதி இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் கொண்டாட ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ சபையில, பெந்தேகோஸ்து சபையில இந்த ஒண்ணும் தான் என்ன செய்ய முடியல, நம்மளாலையும் மாற்ற முடியல. கிறிஸ்துமஸ் நல்ல சந்தோஷமா. அது பின்ன நமக்கு என்னன்னா, இயேசு அவரை கொண்டாடுறதுனால எந்த தப்பு இல்லை. அது என்ன நாளுங்கிறது நமக்கு தெரியாது, அப்படிதானே தெரியாது. அநேக பேருக்கு இந்த நாள் சூரிய கடவுளுக்கு இதனால தான் இப்படி வந்ததுங்கிறது தெரியாது. அதனால அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுறதுனால ஒரு தப்பும் இல்லை. அதற்காக அது ஒரு விக்கிரகத்தை செய்து அவங்கள போல கொண்டு வச்சு குடிலுக்குள்ள கொண்டு வச்சுட்டு அதை வணங்கினா என்னது தப்பு. ஆமா, பைபிளை தூக்கிட்டு நீ வாணி தான் சொல்லிட்டு குருத்தோலை தூக்கிட்டு ஊரை சுத்தின்னு சொல்லலை. அல்லேலூயா. நீ ஊரை சுத்திட்டு கையில எடுத்துக்கொண்டு தடை நடக்க வேண்டிய சுமக்க வேண்டியது பைபிள். ஆமென். ஒரு நாள் குருத்தோலை சுமக்கண்டாம், சுமக்க எந்த இடத்துலையுமே சொல்லலை. அப்போ பாருங்க, இந்த இடத்துல பெர்கமு சபைதான் என்ன செய்தது? மனித குலத்துக்குள்ளேயே பாவத்தை விதைத்த சபையாக இருந்தது. இங்க சாப்பிட உள்ள வந்த சாத்தான் என்ன செய்தான்? ஸ்திரீக்கு மேல ஏறினான். அதுபோல இந்த பெர்கமி சபையிலையும் நடந்த சம்பவங்கள் அப்படிதான். அதாவது நல்ல சபைகள்ல இருந்தவங்க தான் கெட்டு போனாங்க. ஆமென். என்ன பாருங்க, அதுல போட்டிருக்கு அந்திப்பா என்கிறவர். வெளிப்படுத்தல் 2:13 வாசிங்க. அந்திப்பான்னு ஒருத்தருக்கு பெயர் போட்டிருக்கு. அவருக்கு அந்த ஒரு வசனத்துல தான் என்ன செய்திருக்கு போட்டிருக்கு. இவர் வந்து ஒரு பெரிய விசுவாசி, பெர்கமு சபையில அந்த ஆண்டவருக்காக ஓடின ஒரு விசுவாசி. ஆனா இவரை பிடிச்சு கொலை செய்தாங்கன்னு இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். இதுக்கு மேல எந்த தகவலும் என்னது இல்லை. ஆனா பெரிய வேற மற்ற புஸ்தகங்கள்ல இருக்குமா இருக்கலாம். ஆனா இது நம்ம பைபிள்ல இந்த ஒண்ணு தான் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒண்ணு விஷயம் சொல்லியிருக்கு, பிலேயாமின் போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள். நம்ம பிலேயாம் போதகம்னா என்னது? பிலேயாமின் போதகம் அப்படின்னா என்னது? குறி சொல்லுகிறது இல்லை, அது இல்லை, அது தெளிவு, அதுல வேற ஒன்று. அதாவது ஆண்டவர் வந்து ஒரு 24,000 பேரை ஒரே நேரத்தில் கொலை செய்தார். அப்போ எதுக்கு கொலை செய்தார் அப்படிங்கிறது இஸ்ரவேல் ஜனங்களை தான் கொலை செய்தார். எதுக்கு கொலை செய்தார்னு நம்ம வேதாகமத்தில் 65 புஸ்தகத்தில் தேடினாலும் கிடைக்காது. அது எங்கே தேடணும்னா பழைய ஏற்பாட்டில் கொலை செய்தார். எங்கே அதை வெளிப்படுத்தின விஷயத்துல சொல்லப்பட்டிருக்கு, பிலேயாமின் போதனை. என்ன போட்டிருக்கு இல்லையா? இதுதான் பிலேயாமின் போதனை. அப்போ பிலேயாமின் போதனை அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல பிலேயாமுங்கிறவன் யார்? நிறைய பேர் சொல்லுவாங்க அவன் தீர்க்கதரிசி இல்லை அப்படின்னு. ஆனால் நம்மகிட்ட கேட்டால் நாங்கள் சொல்லுவோம் அவன் தீர்க்கதரிசி தான். ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வருகையில வரும்போதே என்ன நடக்குங்கிறத இயேசு கிறிஸ்து வருவாருங்கிறத தீர்க்க தரிசனமாக சொன்ன தீர்க்கதரிசி யாரு? அவன் அழகா சொன்னா எண்ணாகமம் 24:17 வாசிக்க பாப்பா. செங்கோல் இஸ்ரவேலிருந்து எழும்பும், அது எங்க ஆட்சி செய்யும்? 1000 வருஷம் அரசாட்சி செய்யுங்கிறத தீர்க்க தரிசனமா சொன்ன தீர்க்கதரிசி யாரு? இவன் தான் பிலேயாம் சொன்னான். அவ்வளவு நல்ல தீர்க்க. அவன் ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க. பிலேயாம் வந்து என்ன சொல்றான்? அந்த அங்க இருந்த பாலாக் ராஜா வந்து சொல்றான், இவங்களை சபிக்கணும். ஏன் சபிக்க சொல்றான்? ஆட்டு மந்த மாதிரி வராங்க, இவனை வந்தாலே வயலுக்குள்ள இறங்கினாலே என்ன செய்யறான்? நம்ம வயலெல்லாம் நாசமாய் போயிடும். அப்ப இவங்களை எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற தெரிஞ்சதுனால சபிக்க சொல்றான். ஆனா சபிக்க வந்தவன் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னா, வீடு நிறைய பொன்னும் வெள்ளியும் நீ தந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், சபை. சூப்பர் தீர்மானம். நாமெல்லாம் டிசம்பர் 31ஆம் தேதி இந்த தீர்மானத்தை எடுப்போம், இனி நான் செய்யவே மாட்டேன் ஆண்டவரே, அப்படிதானே? ஆனா அடுத்த நாள் என்ன செய்வோம்? 1ஆம் தேதி மத்தியானம் எல்லாம் போயிடும். அதுபோல பிலேயாமுக்கு என்ன செய்துட்டு முதல்ல சொன்னான், வெள்ளியும் பொன்னையும் நீர் வீடு முழுசும் தந்தாலும் என்ன செய்ய மாட்டேன், ஒன்றும் இந்த. ஆனால் கடைசியில் இருந்தவரை கொஞ்சம் கூட கொடுத்தான். அதோட கொஞ்சம் கூட கொடுத்த உடனே முதல்ல சபிக்க போனான். எங்கே போனான்? ஆமாம், பாகல் மேடுகளுக்கு போனான். ரெண்டாவது பார்த்தான், அதுலேயும் சரியாகலை. அடுத்தது பார்த்தா பிஸ்கா கொடுமுடிக்கு போனான், ரெண்டாவது சபிக்க, அங்கேயும் நடக்கலை. மூணாவது போனான் பேயாரின் கொடுமுடி. மூணாவது போன இடத்துல வச்சுதான் ஒரு ஐடியா கொடுத்தான். இங்கே வச்சு இவனால சபிக்க முடியாதுங்கிறதுனால அவன் கொடுத்த ஐடியா என்னது? அதாவது இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரவேல் அந்த இளைஞர்கள் எல்லா பாளையத்துக்குள்ளேயும் உன்னுடைய பெண்கள், இளம் பெண்களை என்ன செய்யணும், நீ அவுத்து உள்ள விட்டுறணும். அப்போ உள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ளே தண்டனை, அவங்களுக்குள்ளே தப்பு நடந்துடும். அவர்களுடைய ஆண்டவராகவே அவங்கள என்ன செய்திருவாரு, அழித்து போடுவார். அப்படிதான் என்ன செய்தாங்க இவங்க போய் இங்க உள்ள பெண்கள் எல்லாம் அந்த பாளையத்துக்குள்ள மிலிட்ரி கேம்புக்குள்ள போனாங்க. அவங்க போன போக்கிலே கொஞ்சம் டீ குடிப்போன்னு முதல்ல டீ குடிச்சாங்க. அடுத்தது நம்ம எங்க சர்ச்சு வர ஒன்று வந்துட்டு போங்கன்னாங்க, அங்கே போனாங்க. அங்கே போய் அந்த சிலைகளை பார்த்தாங்க. சும்மா ஒரு 5 நிமிஷம் வணங்கிட்டு போயிடுவோமே, அங்கே வணங்கினாங்க. அடுத்து நைட்டு எங்கள் வீட்டில் தங்கிட்டு போங்க, அங்கே போனாங்க. எல்லாமே என்ன செய்துட்டு, ஆமாம், ஆண்டவருக்கு எதிரானதாக மாறியது. அவங்களும் இவங்களும் தொடர்பு ஏற்பட்டது. அதனால குழந்தைகள் உருவானது. அப்ப இதை பார்த்த ஆண்டவர் தான் 24,000 பேர் என்ன செய்தாரு, சங்கரித்தார், கொலை பண்ணினார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் இந்த இவங்களோட நடந்ததுனால அப்ப அது என்ன சொல்லப்பட்டிருக்கு, பிலேயாமின் போதகம். ஆமா, அப்படி என்னன்னா இங்க இருக்கவங்களும் அங்க இருக்கவங்களும் மிக்ஸ் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு எந்த சபையில சொல்லிட்டு இருந்தாங்க? இந்த பெர்கம சபையில சொன்னதுனாலதான் பிலேயாமின் போதகம் இருக்குன்னு சொல்றாரு. என்ன ஒரு போதகத்தை அங்க சொல்றாரு? நிக்கோலாய் மதஸ்தவர், அது சொல்லப்பட்டிருக்கா? சரி, இந்த நிக்கோலாய் மதஸ்தவர் யார்? இதை ஒன்னையும் சொல்லி நம்ம முடிக்க போறோம். அல்லேலூயா. நிக்கோலாய் மதஸ்தவர்னா யார் தெரியுமா?
தெரியாது, அப்படிதானே? இன்னைக்கு என்ன செய்யணும், அடுத்த தடவை வரும்போது அது தெளிவாக நீங்கள் பேசணும். நிக்கோலாய் மதஸ்தவர்னா யாருன்னு கேட்டால் சொல்லணும். அப்போ நிக்கோலாய் அப்படின்னா அப்போஸ்தலர் 6:5 கடைசி வரி மட்டும் வாசிங்க, நேரம் போயிட்டு கடைசி வரி. அந்தியோக்கியா பட்டணத்தினாகிய நிக்கோலாய் தெரிந்து கொண்டார். அப்போ ஏற்கனவே அவங்க தெரிந்து கொண்டாங்க, 6 பேரை தெரிந்து கொண்டாங்க. எத்தனை பேரை? அது எதுக்காக தெரிந்து கொண்டாங்கன்னா, அந்த சபைக்குள்ளே உள்ள எருசலேம் சபைக்குள்ளே அடி உண்டாயிட்டு சண்டை வந்துட்டு. என்ன சண்டை அப்படின்னு சொன்னா, அங்க இருந்த யூத விதவைகளுக்கும் இந்த எபிரேய விதவைகளுக்கும் பந்தி பரிமாறினதுல இவங்களுக்கு இறைச்சிய முட்டையை கூட கொடுத்ததாலும் மற்றவங்களுக்கு என்ன செய்யலை, சிக்கன் பிரியாணி கொடுக்கல அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை. அப்போ அவங்களுக்குள்ள எழுப்பிட்டாங்க. யூத பெண்கள் மட்டும் நல்ல மரியாதையாக நடத்தப்படுறாங்க, எங்க பெண்கள் நடத்தப்படலை. அப்போ பந்தி விளம்புறதுக்கு இனி நாங்கள் நடந்தால் பிரச்சனை ஆகி போயிடும், ஜெபிக்க முடியாது அப்படின்னு சொல்லி 12 சீசர்களும் சேர்ந்து இவங்க 6 பேரையும் நீங்கள் என்ன செய்யணும், பந்தி விளம்பணும், சாம்பார் வாளி தூக்கணும், பருப்பு வாளி தூக்கணும் அப்படின்னு இவங்க 6 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் தான் ஸ்தேவான், ஒரு ஆள் இந்த நிக்கோலாய். அப்ப இந்த நிக்கோலாய் சபைக்குள்ள இருக்கிறது வரைக்கும் நல்லா தான் இருந்தார். ஆனா அந்த சபையை விட்டு வெளியே கடந்து போகும்போது எப்படி ஆய்ப்போனார் அப்படின்னு சொன்னா என்ன ஆய்ப்போனாரு, அவருக்கு கிருபையின் உபதேசம் கூடி போச்சு. நியாய தீர்ப்பை பற்றி நியாய தீர்ப்பே கிடையாது இப்படிங்கிற போதனைகளை இவர் போதிக்க ஆரம்பித்தார். அதனால தான் அதுல போட்டிருக்கு, நிக்கோலாய் மதஸ்தருடைய போதனைகள் யார்கிட்ட உண்டு? உன்னிடத்தில் உண்டு. அல்லேலூயா. அதனால இப்படிப்பட்ட கிருபையின் உபதேசங்கள் மட்டும் நியாய தீர்ப்புகளை மாற்றி, தேவனுடைய தண்டனைகளை மாற்றி, பரலோக ராஜ்யங்களை பற்றியெல்லாம் அறிவுகளை எல்லாம் மாற்றிட்டு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அதே நிக்கோலாய் மதஸ்த போல அநேக பெந்தேகோஸ்தே சபைகள்ல கிருபையின் போதனைகள் மட்டும். அப்படிதானே? கிருபை. ஆண்டவர் நம்மளை என்ன செய்ய மாட்டாரு? நரகத்துல தள்ள மாட்டார். ஆண்டவர் நம்மளை சிலுவையில அவர் பாடுபட்டதோட நம்ம பாவங்கள் எல்லாம் போயிட்டு இனிமே எவ்வளவு பாவம் செய்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஒரு போதகத்தை என்ன செய்தாங்க, இப்படி கொண்டு வர்றாங்க. இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, நிக்கோலாய் மதஸ்தவரின் போதனையை நான் என்ன செய்யறேன், உன்னிடத்தில் இருக்கிற அதை வெறுக்கிறேன். அப்ப இதெல்லாம் சபைகளுக்கு தெரியணும். அல்லேலூயா. அது போல ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு ஒரு விஷயத்தை அங்க சொல்லியிருக்கு, மறைவான மன்னாவை கொடுப்பேன். அதை மன்னாவை கொடுப்பேன்னு சொல்லல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்தார், ஆனால் மறைவான மன்னாவை கொடுப்பேங்கிறார். அது ஏன் மறைவான மன்னா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்னதெல்லாம் வைக்கப்பட்டிருந்தது? மன்னா பாத்திரம், ஆரோனின் கோல், வேற கற்பலகை. அப்படிதானே? கற்பலகை ஒரிஜினல் இல்லை, டூப்ளிகேட். ஒரிஜினல் அவன் அடிச்சு நொறுக்கி போட்டுவிட்டான். அப்போ சரி, அப்போ இந்த 3 ஐட்டமும் இருக்கு. அங்கே என்னது மறைவானதாக வைக்கப்படுகிறது. மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அதை கண்டு கொண்டு பார்க்க முடியாது. இன்னும் இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்டு பார்க்க முடியுமா? பார்த்தவன் தொலைஞ்சு போயிடும். அல்லேலூயா. சும்மா சிலையை செய்து வச்சிருக்கிறது இல்லை, சிலையை தூக்கி வச்சுட்டு இதுதான் இயேசு பண்ணிட்டாங்க. இயேசுவை பார்த்தா என்ன நடக்கும்? வாழ முடியாது. பரலோக ராஜ்யத்தில் போனால் பார்க்கலாம். ஏன் பார்க்கலான்னா அந்த உடல் அங்கே இருக்காது. இங்கே பார்த்தா நம்ம எரிஞ்சு போயிடுவான். அவர் மனுஷனா வந்ததுனால அவரை என்ன செய்ய முடிஞ்சது? பார்க்க முடிஞ்சது. அந்த தேவனை மனுஷனா வந்ததுனால பார்க்க முடிஞ்சது. மனுஷனா வந்தவனுக்கு தான் மரியாள் தாய். இல்லாம இப்போ இருக்க பரலோகத்தில் இருக்க தேவருக்கு மரியாள் யாரும் இல்லை, தாய் இல்லை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இப்போ பார்த்தா அதனால தான் சொன்னார் மோசே கிட்ட ஆண்டவர், நீ பின்புறத்தை வேணா பார்த்துட்டு தப்பி போயிரு, முகத்தை பார்க்கணும்னு நினைச்சேன்னா தொலைஞ்சு போயிடுவானே. அல்லேலூயா. அதனால அப்ப அந்த இயேசு கிறிஸ்துவை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது, நேரடியாக பார்க்க முடியாது. மறைவான மன்னா, உள்ள வச்சிருக்க மன்னாவை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. அதனால மறைவான மன்னாவை, அதாவது இயேசு கிறிஸ்து மறைவாக இருந்தாலும் அந்த மன்னாவை உனக்கு தருவேன்னு ஆண்டவர் சொல்றார். அதனால இன்னைக்கு அந்த மன்னா இந்த சபைக்கு இன்னைக்கு இந்த ராத்திரியே என்ன செய்யும்? கிடைக்க. நல்ல நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.